சரபாங்க உபரி நீர் நீரூற்று திட்ட பணிகளை விரைந்து முடிக்க கோரி எடப்பாடி அருகே உள்ள கன்னந்தேரி நீரூற்று நிலையம் முன்பு காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழுவினர் ஆர்ப்பாட்டம். மேட்டூர் அணை திப்பம்பட்டியிலிருந்து நீரோற்றம் திட்டம் மூலம் சரபாங்க உபரி நீர் நீரூற்று திட்டம் மூலம் சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி தாலுகாவில் உள்ள வறண்ட ஏரிகளுக்கு நூறு ஏரிகளுக்கு நீர் கொண்டு செல்ல திட்டம் தீட்டப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திட்டம் துவங்கி வைக்கப்பட்டது. உபரி நீர் திட்டம் மூன்றாண்டுகள் நிறைவுற்றும் திட்டம் முழுமையாக அடையாத பல ஏரிகளுக்கு நீர் கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அனைத்து ஏரிகளுக்கு நீர் சுண்டு கொண்டு செல்ல போர்க்கால அடிப்படையில் திட்டங்களை விரைந்து முடிக்க வேண்டும் என கூறி காவேரி உபரி நீர் நடவடிக்கை குழுவினர் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழுவினர் எடப்பாடி அருகே உள்ள கன்னந்தேரி நீரூற்று நிலையம் முன்பு காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழுவின் உடைய தலைவர் வேலன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காவிரி உபரி நடவடிக்கை குழுவினருடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பையார் பேசும்போது, காவிரி உபரி நீர் திட்டத்தில் உள்ள ஏரிகளை இணைக்கும் கால்வாய் பணிகள் முடிவை அடையவில்லை. வெள்ளாளர் ஏரியில் அமைந்திருந்த துணை உபரி நீரூற்று திட்ட பணிகள் நிறைவேற்றி உடனடியாக கன்னந்தேரி ஏரிக்கு உபநீர் கொண்டு செல்ல வேண்டும். கன்னந்தேரி ஏரி உழக்க சொன்னனார் ஏரியிலிருந்து பயன்பெறக்கூடிய முப்பதற்கும் மேற்பட்ட ஏரிகளுக்கு இந்த ஆண்டு உபதே செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். நங்கவல்லி ஏரியிலிருந்து வைர ஏரி இணைக்கும் கால்வாய் பணிகள் முடிவடையவில்லை. அரியம்பட்டி ஏரி, கரட்டுப்பட்டி ஏரி மற்றும் செலவழி வரை உள்ள ஏரிகளுக்கு உகரில் கொண்டு செல்ல முடியாது சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல சாரணாப்பட்டி உபநீர் கால்வாய் வழியாக குப்பம்பட்டி ஏரி இணைக்கும் கால் விற்பனைகள் நிறைவடையாததால் கட்டி நாயக்கம்பட்டி ஏரி, பனங்காட்டு ஏரி, எட்டி மாங்குறிச்சி ஏரி, சௌரிபாளையம் ஏரி காவிரி ஊர்கள் கொண்டு செல்ல முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல மானந்தாலியாரி உகநீர் கால்வாயிலிருந்து பைப்பூர் வழியாக செல்லும் கால்வாய் பணிகள் முடிவடையவில்லை. கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உபரி செல்லக்கூடிய கால்வாய்கள் எந்த ஒரு பராமரிப்பு பணிகளும் நிறைவரவில்லை. இதனால் கால்வாயில் வரும் உபநீர் ஊருக்கு செல்கிற நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசு தலையிட்டு போர்க்கால அடிப்படையில் உபரிநீர் கால்வாய் பணிகளையும் பைப்லைன் அமைக்கும் பணிகளையும் முடித்து இந்த ஆண்டு நூறு ஏரிகளுக்கும் காவிரி வெள்ள உபரி நீரை கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். தொடர்ந்து தமிழக அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகுடஞ்சாவடி முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் முத்துசாமி மற்றும் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
கடலுக்கு போகும் உபரி நீரை வறண்ட ஏரி குளங்களுக்கு நிரப்ப வேண்டி, அங்கங்கே உள்ள வ வறண்ட ஏரி குளங்களுக்கு நிரப்ப வேண்டி இந்த காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழுவானது இது வரைக்கும் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகின்றோம். பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். எங்களுடைய கோரிக்கை முழுவதும் என்னவென்றால், தமிழகம் முழுவதும் இங்கிருந்து போகிற அந்த உபரி நீர்களை ஆங்காங்கே இருக்கின்ற ஏரி குளங்களை நிரப்பினால் தமிழகம் முழுவதும் உள்ள நிலத்தடி நீர் மட்டம் உயரும், விவசாயிகள் எல்லாம் குடிநீர் முதல் எல்லாமே கிடைக்கும். இதற்கு தமிழக அரசு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதில் எங்கள் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள நூறு ஏரிகள், சேலம் மாவட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள நூறு ஏரிகள் இணைப்பு திட்டத்தில் பணிகள் மிகவும் தொய்வாக நடைபெறுகின்றது. இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து சப சரபங்கா நதியினுடைய எல்லையான வெள்ளாளபுரம் ஏரிக்கு வந்து தண்ணீர் நிரம்ப உள்ளது. இந்நிலையில் இங்கே என்ன பணிகள் கன்னந்தேரி பகுதி சுற்றியுள்ள வழிகளில் பணிகள் முடிவடையாத சூழ்நிலை இருக்கின்றது. இதனை விரைந்து முடிக்க கோரி தமிழக அரசு நாங்கள் இந்த காவிரி உபரி நடவடிக்கை சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.